பனையூர் politics, பனையூர்லேருந்து politics பண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய நடிகர் விஜய், அவர் பெரிய படத்தை வீட்டிலேயே வச்சு ராமசாமி படத்தை மாலை போடுறார். என்னென்னு கேட்டீங்கன்னா, நினைவு நாளுக்கு அஞ்சலி. வெள்ளம் வரும்போதும் இதே பனையூரில் வச்சு தான் அரிசி பருப்பு கொடுத்தார். அப்போவே பனையூர் politics ஆரம்பித்தது. இப்போ பனையூர் politics தொடர்ந்து பனையூர் அரசியல் வீட்டிலேயே வச்சு ஈவேராவுக்கு மாலை போடுறார். எங்களுக்கு ஈவேரா எதிரி, ராமசாமி எதிரி. ஏன் எதிரின்னா, நாங்கள்லாம் கடவுளை கும்பிட்றோம். பிராமணர்கள் தான் கடவுளை கும்பிட்றாங்கன்னு நினைக்காதீங்க. ஒட்டுமொத்த தமிழர்களும் இப்போ கடவுளை கும்பிட்றாங்க. சில பேர் கிறிஸ்தவத்துக்கு கும்பிட்றாங்க, சில பேர் இஸ்லாமியத்தை கும்பிட்றாங்க, சில பேர் இந்து கடவுளை கும்பிட்றாங்க. நாங்கள்லாம் கடவுளை கும்பிடுபவர்கள். கடவுளை செருப்பால் அடித்தால் வந்து எங்களுக்கு எப்படி எதிரி தானே, நாங்கள் எப்படி அவரை வந்து ஆதரிக்க முடியும்? இப்போ ஈவேரா எங்களுடைய முதல் எதிரி. காரணம், கடவுள் நம்பிக்கையை கொச்சப்படுத்தினவர், கடவுள்களை திட்டினவர், கடவுள்களுக்கு செருப்பு மாலை போட்டினவர், கடவுள் படங்களை நிர்வாணமாக வரைந்தவர். அப்போ எங்களுடைய முதல் எதிரி ராமசாமி தான். அது மாதிரி கிறிஸ்தவ மதத்துக்கும் இதுக்கும் சொல்கிறேன், கடவுளை திட்டினா என்ன, நீங்களும் என்ன கடவுள் தானே கும்பிட்றீங்க. இஸ்லாமியமும் கடவுளைத்தான் அல்லான்னு தானே கும்பிட்றாங்க. ஆக ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் எதிரானவர் இந்த நாஸ்திகரான ராமசாமி. அதனால் எங்களுக்கு அவர் எப்பவும் எதிரி. எங்களுக்கு அவர் எதிரியாக இருந்ததுனால திமுக எங்களுக்கு எதிரி. காரணம், அவர் புகழ் பாடுது அது. அதனால் அவங்க திமுக எங்களுடைய முதல் எதிரி. ஏன் அதிமுக வந்து திராவிட இயக்கம் தானே, அவங்க எதிரி இல்லையானா, அவங்க வந்து நாசிகத்தை பரப்பலை. எம்ஜிஆர் மூகாம்பிகா கோயிலுக்கு போனார், ஜெயலலிதா அவங்க குருவாயூர் கோவிலுக்கு போய் யானையெல்லாம் கொடுத்தாங்க. இந்த கூட்டம் தான் வந்து ராமசாமியுடைய தொண்டர்கள். ராமசாமி தான் எங்களுக்கு வழிகாட்டின்னு சொல்லக்கூடியவர்கள் இவங்க தான், திராவிட மாடல். அதனால தான் ராமசாமிக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இந்த திராவிட மாடல் எங்களுக்கு எதிரி அப்படின்னு நாங்கள் வச்சிருந்தோம். இப்போ ரெண்டாவது எதிரி மாடல் வச்சுட்டார் விஜய். அவர் மாநாடு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கட் அவுட்டே வச்சார் ராமசாமிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய படத்தை வச்சு மாலை போடுறார். அப்போ எங்களுக்கு ஒரு எதிரி தானே, எதிரி. ஆனால் அது விஜய் வந்து அவரை ஃபாலோ பண்ணுறாருன்னா அவருடைய கொள்கைகளை அவர் பின்பற்றுறாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ராமசாமி வந்து 73 வயசில் கல்யாணம் பண்ணார். விஜய் இப்போ 50 வயசில் ஏதோ கல்யாணம் பண்ண போகிறாருன்னா பொருள் வருது, உண்மையாக பொய்யான்னு தெரியல. அப்போ கொள்கை டேலி ஆகுதில்ல, ராமசாமியோட கொள்கைக்கும் விஜயோட கொள்கைக்கும் ஒத்து போகுது. அதனால தான் அவர் மாலை போடுறார் ராமசாமி படத்துக்கு. ராமசாமிக்கு கட் அவுட் வைக்கிறாரு, ராமசாமிக்கு அவருக்கு ஒத்து போகுது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல இடிக்குது. விஜயோடைய பெற்றோர்கள் சாய்பாபாவை கும்பிட்றாங்க, கோயிலுக்கு போகிறாங்க.
இவர் விஜயை வந்து சாய்பாபா கோயிலில் அம்மாவுக்காக கட்டி கொடுத்துருக்காரு. அப்போ சாமியை திட்டினதுக்கு சாமியை செருப்பு மாலை போட்ட ஈவேராவை குருங்கிறாரு, கட் அவுட் வைக்கிறாரு, ஃபோட்டோ வச்சு மாலை போடுறாரு. இடிக்குது இங்கே தான். பெற்றோர்கள் வந்து சாமியை கும்பிட்றாங்க, விஜய் வந்து கடவுளுக்கு எதிரானவர், கடவுளுக்கு செருப்பு மாலை போட்டவருக்கு கட் அவுட் வைக்கிறாருன்னா அப்போ அவரும் நாசிகர் தானே விஜய். அதனால் பெற்றோர்கள் வேறு மாதிரி, விஜய் வேறு மாதிரினா அது எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, இதுவும் ஒரு திராவிட மாடல், விஜயும் திராவிட மாடல். அங்கே துர்கா stalin கோயில் கோயிலாக போகிறாங்க, stalin உம் உதயநிதியும் திட்டுறாங்கல்ல சாமியையும் மற்றவங்களையும். அதே மாதிரி விஜய் வந்துட்டார், திராவிட மாடல் 2 ஆகிட்டார். அதனால தான் ஈவே ராமசாமிக்கு இதெல்லாம் வச்சு படங்கள்லாம் வச்சு மாலெல்லாம் போட்டு ஒரு பக்கம் அவங்க அப்பா அம்மாவை நீங்கள் சாய்பாபாவை நீங்கள் கும்பிடுங்கன்ட்டு, நான் வந்து கிறிஸ்தவ மதத்தை கும்பிடுக்கிறேன், அப்போ தான் 5% ஓட்டு கிடைக்கும், நான் கும்பிடுக்கிறேன். இந்த பக்கம் ஈவேராவை கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் இன்றைக்கி எம்ஜிஆருடைய நினைவு நாள். அப்போ இந்த விஜய் ஒரு எம்ஜிஆர் படத்தை வச்சு ஒரு ஃபோட்டோ போட்டாரா, ஒரு மாலை போட்டாரா? இவர்களுக்கெல்லாம் வழிகாட்டி எம்ஜிஆர் தானே. சினிமா துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு சினிமா நடிகர் அரசியலுக்கு வரலாம்ங்கிற ஒரு இதை உருவாக்கியவர் யார்? எம்ஜிஆர் தானே. அதை பார்த்து தானே நீங்கள்லாம் இப்போ வர்றீங்க. அவர் மாதிரி நீங்கள் வெற்றி பெற முடியாது, அது வேறு விஷயம். அவருக்கும் ஒரு மாலை வச்சு அவருக்கும் ஒரு படம் வச்சு நீங்கள் மாலை போட்டு இருக்கணும்ல, போடலை. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான admk தொண்டர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், ஜெயலலிதா விசுவாசிகள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், ஒரு ரூபாயை ஓட்டு போடாத விஜய்க்கு. அவருக்கு வந்து எம்ஜிஆரை இன்று அவமதித்திருக்கிறார். அவர் ஈவேராவை கௌரவப்படுத்தினதுனால ஈவேரா தொண்டர்கள் எப்படி இருக்கான்னா, ஒரு ஊருக்கு 50 பேர் கூட இல்லை அப்போ. அதனால தான் அவர் கட்சியை வந்து எலெக்ஷனில் நிற்கலை, ஒரு ரூபாய் ஓட்டு போட மாட்டான், 50 பேர் தான் இருந்தான். அந்த 50 பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான், உங்களுக்கு ஓட்டு போடுவானா? ஆக ஈவேராவை தூக்கி பிடித்ததனால் உங்களுக்கு கிடைக்கும் ஓட்டு 0. எம்ஜிஆரை மதிக்காத காரணத்தால் எம்ஜிஆர் பக்தர்கள் admk தொண்டர்கள் 0. மறந்துருங்க மிஸ்டர் விஜய், உங்களுக்கு politics ஏ சுத்தமாக தெரியலை. பிடிக்குதோ பிடிக்கலையோ ஓட்டுக்காக வச்சு மாலை போடணும். நீங்கள் என்ன ஈவேரா வந்து உங்களுக்கு பெரிய பாசத்தோடைய கட் அவுட் வைக்கிறீங்க? ஓட்டுக்காகத்தான் வைக்கிறீங்க. அம்பேத்கருக்கு எதுக்கு கட் அவுட் வைக்கிறீங்க? அம்பேத்கர் மேலே பாசத்துக்காக வைக்கிறீங்க. பட்டியலினத்து மக்கள் ஓட்டு வேணுங்கிறதுக்காக அரசியல் தானே. அதனால் அரசியலுக்காவது இன்றைக்கி எம்ஜிஆர் நினைவு நாளுங்கிறதுனால இன்னொரு படத்தை போட்டு ஒரு மாலையை போட்டிருக்கலாம். இதிலிருந்து உங்கள் உள்ளே இருக்கும் வன்மம் தெரிகிறது. நீங்கள் ஒரு திராவிட மாடல், நீங்கள் ஒரு கருணாநிதியின் ஏஜென்ட், நீங்கள் ஒரு stalin இன் ஏஜென்ட். ஆரம்பமே முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிற மாதிரி முதலிலேயே உங்கள் இதில் அரசியல் ஆரம்பத்தில் கோணல் விழுந்திருக்கிறது. இனி அது முற்றும் கோணலாக போய்விடும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.